பாடல் செண்டாடும் விடையாய், திருக்காளத்தி சுந்தரர் Dhevaram. இசையமைத்து பாடியவர் Aasaan மா Senthamizan. கஞ்சிரா Aasaan மா Senthamizan. ஒலி வடிவமைப்பாளர் ஆதிரை. பதிவிடம் பட்டினத்தார் பயிலகம், திருவெண்காடு. புரவலர் செம்மை திருத்தொண்டர் கி. காசிராமன்.
செண்டாடும் விடையாய் சிவனே என் செழுஞ்சுடரே வண்டாருங்குழலாளுமை பாகம் மகிழ்ந்தவனே கண்டார் காதலிக்குங் கணநாதனெங்காளத்தியாய் அண்டா உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. செண்டாடும் விடையாய் சிவனே என் செழுஞ்சுடரே வண்டாருங்குழலாளுமை பாகம் மகிழ்ந்தவனே கண்டார் காதலிக்குங் கணநாதனெங்காளத்தியாய் அண்டா உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. இமையோர் நாயகனே இறைவாவென்னிடர் துணையே கமையார் கருணையினாய் கருமாமுகில் போல் மிடற்றாய் உமையோர் கூருடையாய் உருவேதிருக்காளத்தியுள் அமைவே உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. படையார் வெண்மழுவா பகலோன் பல்லுகுத்தவனே விடையார் வேதியனே விளங்குங்குழை காதுடையாய் கடையார் மாளிகை சூழ்கணநாதனங்காளத்தியாய் உடையாய் உன்னையல்லால் உகந்தேத்த மாட்டேனே.
மறிசேர் கையினனே மதமாவுரி போர்த்தவனே குறியே என்னுடைய குருவேயுன் குற்றேவல் செய்வேன் நெறியே நின்றடியார் நினைக்குந்திரு காளத்தியுள் அறிவே உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. செஞ்சேலன்ன கண்ணார் திறத்தே கிடந்துற்றலறி நஞ்சேன் நானடியேன் நலமொன்றறியாமையினார் துஞ்சேன் நான் ஒரு காற்றொழுதேன்றிரு காளத்தியாய் அஞ்சாதுன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. பொய்யவன் நாயடியேன் புகவே நெறி ஒன்றறியேன் செய்யவனாகி வந்திங்கிடரானவை தீர்த்தவனே மெய்யவனே திருவே விளங்குந்திரு காளத்தியன் ஐயனுன்றன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. கடியேன் காதன்மையார் கழற்போதறியாத வெண்ணுள் குடியா கோயில் கொண்ட குளிர்வார் சடை எங்குழகா முடியால் வானவர்கள் முயங்குந்திரு காளத்தியாய் அடியேன் உன்னையல்லால் அறியேன் மற்றொருவரையே. நீரார் மேனியனே நிமலா நினையன்றி மற்று கூரேன் நாவதனார் கொழுந்தே என் குணக்கடலே. பாரார் வெண்டலையிற் பலி கொண்டுழல் காளத்தியாய் ஏரே உன்னையல்லால் இனி ஏத்த மாட்டேனே.
தளிர்போல் மெல்லடியாள் தனையாகத் தமர்ந்தருளி எளிவாய் வந்தென்னுள்ளம் புகுத வல்ல எம்பெருமான் களியார் வண்டரையும் திருக்காளத்தியுள்ளிருந்த ஒளியே உன்னையல்லால் இனியொன்றும் உணரேனே. காராரும் பொழில் சூழ்கணநாதனெங்காளத்தியுள் ஆராவின்னமுதையணி நாவலாரூரன் சொன்ன சீரூர் செந்தமிழ்கள் செப்புவார் வினையாயின போய் பேரா விண்ணுலகம் பெறுவார் பிழைப்பொன்றிலரே.